இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 27ஆம் தேதி அன்று விநாயகர் சதுர்த்தியானது வருகிறது. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று நீங்க இந்த மாதிரி விஷயத்தை செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் உங்க வீடு தேடி வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. இந்த பரிகாரத்தை நீங்க செய்தாலே போதும், உங்க வாழ்க்கையில படிப்படியான முன்னேற்றத்தை நீங்களே கண்கூட பார்க்கலாம். அதே போல இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு விநாயகர் பெருமானின் அருளால் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் சிறப்புமிக்க பலன்கள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்க உள்ளது. அந்த வகையில இன்னைக்கு மீன ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, இந்த பலன்களால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்போது இந்த நாள் விநாயகர் பெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். மங்களகரமான சிறப்புமிக்க இந்த தினத்தில் நீங்க இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது கண்டிப்பா அதிர்ஷ்டம் நீங்க நினைத்து பார்க்காத அளவிற்கு உங்களுக்கு தேடி வரும். ஸோ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்த மாதிரி முறையில செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த வருடம் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியை விநாயகர் சதுர்த்தி என்று கூறலாம். இது வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய சதுர்த்தி என்பதால் அன்றைய தினத்தில் அனைவரும் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வாங்க. இப்படி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான பொருட்களை வைத்து நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். விநாயகர் பெருமானுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுனால அவருடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கப்பெற்று உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தரித்திரம் அனைத்துமே நீங்கி அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு இதனால இருக்கிறது. ஸோ இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பல நன்மைகள் இதனால நிகழலாம். பொதுவாக ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உகந்த நாள் அப்படின்னு சில நாட்கள் கண்டிப்பா இருக்கிறது. வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய நாட்கள் மிகவும் பிரசித்தி பெற்ற நாட்களாக சொல்லலாம். அந்த வகையில வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடியது இந்த விநாயகர் சதுர்த்திங்க. இந்த விநாயகர் சதுர்த்தியை மிகவும் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுவார்கள். விநாயகர் சதுர்த்தி அன்று நீங்க செய்யக்கூடிய பரிகாரத்தை 11 நாட்கள் தொடர்ந்து செய்யணும். இந்த 11 நாட்களும் விநாயகர் பெருமானுக்கு பிடித்த பொருட்களை வைத்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பா விநாயகர் மகிழ்ந்து உங்களுக்கு பல நன்மைகளை வாரி கொடுப்பார் அப்படின்னு நம்பலாம். பொதுவாகவே விநாயகர் சதுர்த்தி அன்று நம்ம என்ன செய்வோம்னு பார்த்தீங்கன்னா, விநாயகரை வீட்டிற்கு வாங்கி வந்து அவருக்கு உரிய பூஜைகள் செய்து வழிபாடு செய்வோம். இப்படி மேற்கொள்ளும் போது ஒரு சிறிய பரிகாரத்தையும் இதனுடன் சேர்த்து செய்யும் பொழுது கண்டிப்பா விநாயகர் பெருமானின் அருளால் நமக்கு நன்மை உண்டாகலாம். ஸோ இந்த பரிகாரத்திற்கு என்னென்ன பொருட்கள் தேவை, எப்படி இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இதற்கு சிவப்பு நிற துணி கண்டிப்பா அவசியம். அதே போல கோமதி சக்கரம் ஒன்று அவசியம். அடுத்ததாக முழுமையாக இருக்கக்கூடிய கொட்டை பாக்கு ஒன்று அவசியம். இந்த கொட்டை பாக்கு நாட்டு மருந்து கடைகளில் முழுமையா கிடைக்குங்க. ஸோ அதனையும் இந்த பரிகாரத்துக்கு வாங்கி வைத்துக் கொள்ளலாம். முதல்ல ஒரு தாம்பழத்தில் இந்த சிவப்பு துணியை விரித்து அந்த துணியில் கோமதி சக்கரத்தையும் கொட்டை பாக்கையும் வைக்க வேண்டும். இது பூஜை அறையில் ஓரிடத்தில் ஓரமாக அப்படியே உங்க வீட்டில் வைத்து விடுங்கள். 11 நாட்கள் இந்த பூஜை செய்து முடிக்கிற வரையும் நீங்க இந்த பொருட்களை எடுக்கவே கூடாதுங்க. முதல் நாளாக, அதாவது விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த தாம்பழத்திற்கு முன்பாக ஒரே ஒரு மோதகத்தை வைத்து ஓம் கணபதியே நமக என்னும் மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கணும். இப்படி உச்சரித்து முடித்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்து விடலாம். அடுத்த நாள் இதே போல தாம்பலத்திற்கு முன்பாக 2 மோதகத்தை வைத்து அதே மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கணும். இப்படி ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு மோதகத்தை அதிகரித்து கொண்டே இந்த மந்திரத்தை கூறி வழிபாடு செய்யலாம். கடைசியாக வரக்கூடிய 11வது நாள் 11 மோதகத்தை வைத்து அதே மந்திரத்தை 108 முறை கூறி வழிபாடு செய்து முடித்து விடலாம். 12வது நாள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த துணியில் இருக்கக்கூடிய பொருட்களை அப்படியே மூட்டையாக கட்டி நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்தில் வைத்து விடலாம். இப்படி செய்வதன் மூலம் விநாயக பெருமானின் மந்திரத்திற்கு உரிய சக்தி அனைத்துமே இந்த பொருட்களில் சேர்ந்திருக்கும். ஏற்கனவே இந்த பொருட்களில் பல தெய்வீக சக்தி இருக்கும் பட்சத்தில் விநாயகரின் மந்திரமும் அதனுடன் சேர்ந்திருக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய துரதிர்ஷ்டம் அனைத்தும் நீங்கி அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். இந்த மோதகத்தை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோதகத்தை பூஜை முடிந்த பிறகு வீட்டில் இருப்பவர்கள் மட்டுமே இந்த மோதகத்தை சாப்பிட வேண்டும். ஸோ இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா மிகவும் எளிமையான அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். சக்தி நிறைந்த இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நினைத்து பார்க்காத அளவிற்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேடி வரும். ஸோ முடிந்த அளவுக்கு அனைவருமே இந்த பரிகாரத்தை விநாயகர் சதுர்த்தி என்று செய்து பாருங்க. இதன் பிறகு வாழ்க்கையில உங்களுக்கு படிப்படியாக நடக்கக்கூடிய முன்னேற்றத்தை நீங்களே கண்கூடா பார்க்கலாம். ஸோ விநாயகர் சதுர்த்தி அன்று செய்யக்கூடிய பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்துருப்போம். அதே போல இதனை தொடர்ந்து மீன ராசி நேயர்களுக்கு விநாயகர் பெருமானின் அருளால் என்னென்ன மாற்றங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில நிகழப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆவணி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் குரு அர்த்தாஷ்டம குருவாக சென்றிருக்கிறார். இவரோடு சுக்கிரனும் இணைந்திருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் மீன ராசியில கூட்டு தொழில் பணிபுரியவர் பார்த்தீங்கன்னா தனித்து இயங்க முற்பட செயல்படுவீங்க. ஆனால் பிரச்சனைகளை அதிக சந்திக்கக்கூடிய சூழல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும்.
பொது வாழ்விலும் நீங்க எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்காது. புதிய முயற்சிகளில் தடைகளும் தாமதங்களும் உங்களுக்கு அலைமோதலாம். எதையும் திட்டமிட்டு செய்ய முடியாத சூழல் ஏற்படும். இது போன்ற நேரங்களில் உடல்நிலையிலும் கவனம் உங்களுக்கு அவசியம். உடன் இருப்பவர்களிடமும் கவனத்தோடு இருப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. இந்த நேரத்துல சில பிரச்சனைகள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால யாரிடமும் வாய் கொடுக்காமல் இருப்பது மீன ராசினியர்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. வீடு வாங்குவது, இடம் வாங்குவது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. சொத்துகள் வாங்கும் பொழுது வில்லங்கம் பார்த்து வாங்குவது நல்லது. இல்லையெனில் சில பிரச்சனைகள் சந்திக்கலாம். பூர்வீக சொத்துக்களை பிரித்துக் கொள்வதில் தகராறுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். பஞ்சாயத்துகள் பார்த்தீங்கன்னா இழுபறி நிலையில் இருக்கிறது என்று கவலைப்படக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தும். தொழில் போட்டிகளை சமாளிக்க முடியவில்லையே என்று வருத்தப்படக்கூடிய சூழலும் உங்களுக்கு பிறக்கலாம். பிறரிடம் எந்த பொறுப்பை ஒப்படைத்தாலும் அதை நடைபெறாமல் போகலாம். அதனால ஒரு வேலையை செய்யும் பொழுது நீங்களே அந்த வேலையை முழுமையாக செய்து முடிப்பது உங்களுக்கு மிகுந்த நல்லதுங்க. இந்த காலகட்டத்தில் புதன் பகவான் 6ஆம் இடத்திற்கு வரும் பொழுது சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்கிறார். இதனால மேல் படிப்பு சம்பந்தமாக நீங்க எடுத்த முயற்சி வெற்றியாக மாறலாம். வெளிநாட்டில் வேலை பார்க்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு அது நிச்சயமா கைகூடலாம். தைரியமும் தன்னம்பிக்கையும் கொஞ்சம் உங்களுக்கு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகள் நீங்க எதிர்பார்த்தபடி உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல மீன ராசி நேயர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க செய்வீங்க. கொள்கை பிடிப்போடு செயல்படக்கூடிய காலகட்டமாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு உங்களுக்கு இருக்க போது பண தேவை எளிதில் பூர்த்தியாகலாம். பக்கபலமாக இருப்பவர்கள் உங்களுடைய சிக்கல்கள் தீர வழிவகுத்து கொடுக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் பார்க்கும் பொழுது கெட்டவன் கெட்டடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப நற்பலன்கள் உங்களுக்கு ஏராளமாக நடைபெறும். தடைப்பட்ட காரியங்கள் தானாக நடக்கலாம். உத்தியோக மாற்றங்கள் உறுதியாகக்கூடிய வாய்ப்பையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். தொழில் வளர்ச்சியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு மிகவும் நன்றாக இந்த காலகட்டத்தில் இருக்க போது. பொது வாழ்வில் இருக்கக்கூடிய மீன ராசி நேயர்களுக்கு மேலிடத்தில் நல்ல பெயர் உங்களுக்கு கிடைக்கலாம். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் உயரலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர்மட்ட அதிகாரிகளால் ஏற்பட்ட தொல்லை கண்டிப்பா நீங்கிடும். கலைஞர்களுக்கு ஆதரவு அதிகரிக்கும். மாணவ மாணவிகளுக்கு சாதனைகள் நிகழ்த்தும் நேரமாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் இருக்க போது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலை கண்டிப்பா உயரலாம். புதிய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாட்கள் கண்டிப்பா உங்களுக்கு இருக்க போகுது.
ஸோ இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு மீன ராசினியர்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, எப்படி இந்த காலகட்டத்தில் நீங்கள் நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்திருப்பீங்க. அதே போல் விநாயகர் சதுர்த்தி அன்று செய்யக்கூடிய பரிகாரம் என்ன, இந்த பரிகாரத்தால் உங்களுக்கு என்ன நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.